அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே, தீமை நடப்பதை கண்டுவிட்டால் திண்மை எடுத்து காட்டு, ஆமை வேகத்தை போன்றோருக்கு ஆற்றல் கொடுத்து நீட்டு, பூமியில் இன்றைய பொய் புரட்டு, பூமியே கண்ணை மூடி, சாமிக்கும் இங்கே பேய் விரட்டு, சாமியே பணத்தை தேடி. பூமியில் இன்றைய பொய் புரட்டு, பூமியே கண்ணை மூடி, சாமிக்கும் இங்கே பேய் விரட்டு, சாமியே பணத்தை தேடி. உண்மையை தூக்கி உயரே நிறுத்து, உதவும் கரமாய் இருந்து, பெண்மையை காக்க உயிரை மறந்து, போற்றற்கரிய மருந்து. உண்மையை தூக்கி உயரே நிறுத்து, உதவும் கரமாய் இருந்து, பெண்மையை காக்க உயிரை மறந்து, போற்றற்கரிய மருந்து. ஆண்மை இன்றே நெஞ்சிலேற்று, அடுத்து கெடுப்போரை விலக்கு, திண்மையால் இங்கு பஞ்சம் மாற்று, தூய்மையே நமது இலக்கு. ஆண்மை இன்றே நெஞ்சிலேற்று, அடுத்து கெடுப்போரை விலக்கு, திண்மையால் இங்கு பஞ்சம் மாற்று, தூய்மையே நமது இலக்கு. தாய் தந்தை வாக்கே வேதமென்று தாரத்தின் நோக்கை உதறாதே, நோய் கந்தை வந்து மோதும் இங்கு நேயம் ஆக்க பதறாதே. வாய் வயிற்றால் போதைகளுண்டு, வாய் அடக்கல் இன்பம், தூய்மையினால் புது பாதை கண்டு தோற்றுப் போகும் துன்பம். வாய் வயிற்றால் போதைகள் உண்டு, வாய் அடக்கல் இன்பம், தூய்மையினால் புது பாதை கண்டு தோற்றுப் போகும் துன்பம். இன்ப துன்பம் எங்கும் உண்டு, இயலாதோருக்கு உதவி, அன்பு அறத்தால் செய்வதே தொண்டு, அதற்காகத்தானே பதவி. இன்ப துன்பம் எங்கும் உண்டு, இயலாதோருக்கு உதவி, அன்பு அறத்தால் செய்வதே தொண்டு, அதற்காகத்தானே பதவி. தன்னலத்தின் வாயை அடைத்து தலை சிறந்த மனிதனாய், இன்முகத்தால் நோயை துடைத்து இதயபூர்வ புனிதனாய். தன்னலத்தின் வாயை அடைத்து தலை சிறந்த மனிதராய், இன்முகத்தால் நோயை துடைத்து இதயபூர்வ புனிதராய். காற்று மழை இடி மின்னல் கடவுள் அருள் கோப்பு, மாற்று வைத்திய செயலைப் போன்று மறுமலர்வு காப்பு. தேற்றுவோம் இங்கு ஏழை எளியோரை தேவை அறிந்து கொடுத்து, போற்றுவோம் ஏழையை வாழ வைப்போரை பொய்யர்களை தடுத்து. தேற்றுவோம் இங்கு ஏழை எளியோரை தேவை அறிந்து கொடுத்து, போற்றுவோம் ஏழையை வாழ வைப்போரை பொய்யர்களை தடுத்து. நம்பிக்கையோடு ஏழை எளியோர் நாற்புறமும் ஓட்டு வங்கி, வம்பிழுப்போர் நாளை அழிவார் வரதட்சணை கேட்டு வாங்கி. நம்பிக்கையோடு ஏழை எளியோர் நாற்புறமும் ஓட்டு வங்கி, வம்பிழுப்போர் நாளை அழிவார் வரதட்சணை கேட்டு வாங்கி. இம்மையல்ல மறுமையிலும் இங்கு இன்பம் ஒன்றே ஆட்சி, அம்மா அப்பா செய்கை போல் ஓங்கி அறன் திறனால் மாட்சி. இம்மையல்ல மறுமையிலும் இங்கு இன்பம் ஒன்றே ஆட்சி, அம்மா அப்பா செய்கை போல் ஓங்கி அறம் திறனால் மாட்சி. நன்றி, வணக்கம்.